ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிறுகீரை எப்படி நம்ம வணக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
யாருக்கும் தெரியாது.
பாருங்கள், முதல்ல தான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
தேங்கிறது வாயில வராது.
எண்ணெய் போதுமான அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் காயிட்டோம். காஞ்ச வாட்டி கொஞ்சமாக கடுகு பாருங்கள். கடுகு பாருங்கள், போட்டோன்னே பாருங்கள் எண்ணெய் காஞ்சிருச்சு.
எண்ணெயில் போட்டு பார்க்கலாம் ஃபோனு.
ஹை ஸ்பீடில் வச்சுருக்கோம், அதனால் உடனே காஞ்சிருச்சு பாருங்கள். பாருங்கள் வெடிக்குது பார்த்தீங்களா, நல்லா வெடிக்குது பாருங்கள். தீஞ்சிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை போட்டோன்னே தெரிக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகா ரெண்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போடுங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு வேண்டாம், கல் உப்பு கரையாது, அதனால் தூள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கீரை நம்ம தனியாக பாருங்கள், கீரை பொரித்து அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. பாருங்கள், பாருங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணதை நல்லா கழுவிடுங்க, வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து இப்போ பாருங்கள் வதங்கிடுச்சு வெங்காயம். எடுத்து இதில் போடலாம். பாருங்கள், அவ்வளோதான் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்ட வாட்டி நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க.
ஏன் தள்ளுறீங்க?
நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாம் வதங்கணும், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க.
தண்ணி வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி வேணாம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அந்த ஹீட்லேயே வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த ஹீட்லேயே நல்லா வேகட்டும். நல்லா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் அதிக நேரம் நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை. லோ ஃப்ளேமில் வச்சா போதும், ஹை ஃப்ளேம் வேணாம். அதுக்கப்புறம் பாருங்கள், வதங்கிடுச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்படி தெளிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் தெளிச்சு விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காயும் போட்டுக்கலாம்.
வதங்கையில் அதுக்கு வதங்கிச்சு. இது தேங்காய் போடாத.
பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக துருவி வச்சுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ லைட்டாக கிண்டி விட்றோம். பாருங்கள், கிண்டி விட்டாச்சு.
இதுலேயே முட்டை போட்டாலும்.
இதுலேயே உங்களுக்கு தேவைன்னா முட்டை போட்டுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா தேங்காய் போடுறோம். தேங்காய் துருவி அந்த துருவல் மட்டும் சேர்த்திக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெந்துருச்சு. பாருங்கள், ஒரு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம். போதும் ஃப்ரெண்ட்ஸ். கீரைக்கு தகுந்த மாதிரி தேங்காய் போடுங்க. ரொம்ப அதிகமாக போடாதீங்க, இப்போ தேங்காவை தான் தெரியும். தேங்காய் போட்டு அப்படியே கிண்டிட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிண்டிட்டு ஒரு மூடி வச்சிங்கன்னா போதும், அந்த ஆவியிலே வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சிறுகீரை பாருங்கள், சிறுகீரை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன செய்யலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இது நம்ம அடுத்த டைம் செஞ்சு காட்டலாம். கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.